மரியாள் எலிசபெத்தை சந்தித்த போது தேவன் தான் மரியாளோடு தேவதூதன் மூலம் பேசிய அனைத்தையும் உறுதிப்படுத்தினார். மரியாள் எலிசபெத்தின் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் வர்ஷிப் நடத்தவில்லை, பிரேயர் செய்யவில்லை, பிரசங்கமும் செய்யவில்லை. வெறும் ஒரு வாழ்த்துதல் மாத்திரம்தான் சொன்னாள். உடனேயே எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியாய் துள்ளி குதித்தது. எலிசபெத் பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டாள். பிரியமானவர்களே, மரியாளுக்குள் அன்று இருந்த இயேசு இன்று உங்களுக்குள் இருந்தால் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் தேவ பிரசன்னத்தால் நிரப்பப்படும். பிறர் அந்த பிரசன்னத்தில் பரிசுத்தாவியால் நிரப்பப்படுவார்கள். பிசாசுகள் நடுங்கி ஓடும், சுகம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு விஷயத்தை கூட கவனமாக கேளுங்கள். தேவன் தான் மரியாளோடு பேசிய வார்த்தைகளை பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்ட எலிசபெத்தின் மூலம் உறுதிப்படுத்தினார். உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் உங்களுக்கு அருளும் வாக்குத்தத்தங்களை இப்படி ஆவிக்குரிய நண்பர்கள் மூலம் உறுதிப்படுத்துவார். இங்கு எலிசபெத் ஒரு சக்தி வாய்ந்த கருத்தை கூறுகிறார். தேவனால் சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்று விசுவாசித்தவளே பாக்கியவதி என்று கூறியதை லூக்கா ஒன்று நாற்பத்தைந்தில் பார்க்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? பாக்கியவதியாக பாக்கியவானாக மாற வேண்டுமா? தேவனால் உங்களுக்கு சொல்லப்படும் வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்க வேண்டும். மேலும் வயது முதிர்ந்த எலிசபெத் ஒரு ஆசாரியனின் மனைவியாக இருந்தும் பெருமை உள்ளம் இல்லாததால் தான் சிறு பெண்ணான மரியாளை என் ஆண்டவனுடைய தாய் என்று ஏற்றுக்கொண்டாள். மகிழ்ச்சியாக அவளை கொண்டாடினாள். மரியாளும் தன்னை ஆண்டவனின் அடிமை என்றுதான் தாழ்த்துகிறாள். பாக்கியவதி என்று தேவனால் கூறப்பட்ட வார்த்தைகளால் மரியாள் பெருமை கொள்ளவில்லை. தேவன் தன்னை ஒரு பாத்திரமாக பயன்படுத்துகிறார் என்று தன்னை தான் தாழ்த்தினாள். மரியாளின் தாழ்மை உங்களிலும் இருந்தால் இன்று இயேசுவை உங்கள் இருதயத்தில் சுமக்கலாம். எலிசபெத்தின் தாழ்மை உங்களுக்குள் இருந்தால் பரிசுத்தாவியினால் நிரப்பப்படுவீர்கள். மரியாளுக்கு ஆவிக்குரிய நண்பனாக எலிசபெத்தையும் எலிசபெத்திற்கு மரியாளையும் கொடுத்து ஒருவரை ஒருவர் கனம் பண்ணி ஊக்குவித்து நடத்தியது போல தேவன் உங்களுக்கும் உங்கள் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் ஊக்குவிக்கும் நண்பர்களின் சந்திப்பை தந்து நடத்துவார். ஆமென்.